ஹாய் வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். காஞ்ச பூ வச்சு சாம்பிராணி தயாரிக்கலாம் பாருங்கள். மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, வேப்பிலை, மருக்கொழுந்து எல்லாம் உதுத்து காய வச்சுருக்கேன். ஒரு 2 நாளைக்கு காயணும். காஞ்சோன்னே இதை மிக்சியில் அரைக்கணும். சாமிக்கு வச்சுட்டு தூக்கி எறிகிறோம்ல, அந்த பூவை எடுத்து சேர்த்து வச்சு இது மாதிரி செய்யலாம். எந்த பூ வேணாலும் வச்சுக்கலாம். எல்லா பூவையும் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்கேன் பாருங்க. செம்பருத்தி பூ காஞ்சது, துலுக்கஞ்சவந்தி, மல்லிகைப்பூ, மா இலை, வேப்பலை, ரோஜாப்பூ. இதை தொடச்ச மிக்சி ஜாரில் நல்லா மசிய அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மசிய அரைக்கிறேன் பாருங்க. பச்சை கற்பூரம், சந்தன பவுட்ரு, 3 ஏலக்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள், கிராம்பு, வாசனை திரவியங்க அத்தனையும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சோன்னா செம வாசனையாக இருக்குது, கம கமன்னு வாசனை அடிக்குது. இந்த மாதிரி அரைச்சி ஒரு தாம்பாளத்தில் கொட்டிக்கணும். கொட்டிக்கிட்டு பன்னீர் ஊற்றி தேவையான அளவு பன்னீர் ஊற்றிக்கணும். இப்போ பன்னீர் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊற்றி பிசைஞ்சிக்கணும். நல்லா கம கமன்னு வாசனை அடிக்குதுங்க. தேவையான அளவு ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிக்கணும். சுனை ஏன்னா மகாலட்சுமி இந்த நெய்யின்னு இருக்க மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதுக்காக நெய்யை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிள்ளையார் மாதிரி இப்படி பிடிச்சி நல்லா அழுத்தி பிடிச்சி வச்சுக்கணும். இல்லைன்னா நல்லா காய காய உதிர்ந்துடும். நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். இந்த சைஸுக்கு நல்லா அழுத்தி அதை காட்டு. இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி வச்சுக்கணும். காய காய உதிர்ந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணலாம். இது 2 நாளைக்கு காயணும், வெயிலில் வச்சிடணும். இப்படி தாங்க, இவ்வளோதாங்க. நிறையா வாசனை திரவியம் நிறையா சேர்க்கணும். பிபிசி பைப்புகளாக இருக்குல்லங்க, அதை வச்சு அதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி தட்டை தட்டையாகவும் செய்யலாம். இந்த மாதிரி பிள்ளையார் மாதிரி செய்யுது சாம்பிராணி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை 2 நாளைக்கு வெயிலில் காய வச்சு டப்பியில் அடைச்சி வச்சுக்கணுங்க.
இதோட வெட்டி வேரையும் நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சு போட்டுக்கிட்டால் இன்னும் நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும். பச்சை கற்பூரம், கிராம்பு நிறையா போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. செம காய்ச்சல் காஞ்சிடுச்சு. இப்போ பற்ற வச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ பற்ற வச்சுருக்கேன் பாருங்க. பாருங்க, நல்லா கம கமன்னு சாம்பிராணி சூப்பராக வாசம் வீசுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி. வாடின பூலேருந்து எடுத்து வாசனை திரவியெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். செம சூப்பராக இருக்குங்க. வாசனை கம கமன்னு வருது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.